கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த தின வறுமை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி நகர கழக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் நகர கழக செயலாளர் மு மணிகாந்த் தலைமையில் நகர கழக பொருளாளர் ஆர் பி பி ஆனந்த் முன்னிலையில் அம்மா உணவகம் அருகில் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர் ரூபினி ஆனந்த் அவர்கள் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன் அவர்கள், மாவட்ட நிர்வாகி ஆர் காந்தி அவர்கள், நகர கழக அவைத்தலைவர் ஆசை தம்பி அவர்கள், நகர கழக துணை செயலாளர் கருப்பையா அவர்கள், வினோத் அவர்கள், வசந்தா முருகேசன் அவர்கள் மற்றும் பாண்டிமணி, இந்திராணி, அழகேஷ், சுகுமாரன், ஆத்தா பாண்டி, சுரேஷ், புத்புதீன், அருணாச்சலம், மன்சூர், கருப்பையா, பாண்டி, சீனி மகேந்திரன், மதிவாணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக செயலாளர் ஏ சசிகுமார் அவர்களும், மாவட்ட கழக அவைத்தலைவர் புகாரி அவர்களும், மாவட்ட கழக பொருளாளர் கல்லூர் பாஸ்கர் அவர்களும் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு அறந்தாங்கி நகர கழக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் திரு ஆதிமோகன் அவர்களும், நகர கழக துணை செயலாளர் முருகேசன் அவர்களும், மாவட்ட சிறுபான்மை குழு செயலாளர் நாகூர் கனி அவர்களும் மற்றும் முத்து விஜயன், சமித், வட்ட செயலாளர் வேதபாபு ஆகிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.